நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பெட்டி கடை சமோசா, சின்ன சின்ன கடைகளில் சமோசாலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். உங்களுக்கெல்லாம் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அது அந்த ஷீட் வச்சு வைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் டைரெக்டாக செஞ்சு செய்யும்போது இருக்கிற டேஸ்ட்டே வேறு மாதிரி தான். அது எப்படி சூப்பராக கிறிஸ்பியாக செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு ரெண்டே கால் கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு கப் அளவில் எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த கப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது பன்னெண்டு டு ஒரு பதினஞ்சு சமோசா மீடியம் சைஸில் வரும். அது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு இல்லை ஒன்றே கால் டீஸ்பூன் அளவு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ப வாணலியில் நம்ம நார்மல் குக்கிங் ஆயில் அது வந்து நம்ம சூடு பண்ணி லேசான சூடு தான் வரணும். மாவு போட்டால் லேசாக பொரியணும். அந்த அளவுக்கு சூடு வர அளவுக்கு வந்ததும் அதை எடுத்து இதில் ஊற்றி ஒரு ஸ்பூனால் முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா சூடான எண்ணெய் இல்லையா, கையை வச்சிடாதீங்க. சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா மாவுலேயும் அது பர நல்லா பட்டு வர மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் அதோட சூடோட இது தன்மை குறையும். அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. என்ன இவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமா அப்படின்னு கேட்டால் இந்த அளவுக்கு ஊற்றுனா தான் நல்லா கிறிஸ்பியாக ஆறுனாலும் நல்லா நமக்கு வந்து ஜவ்வு மாதிரி இழுக்காத அளவுக்கு நமக்கு அந்த மேல் மாவு கிடைக்கும். இப்போ தாங்க ஷீட்டு வச்சு செய்கிறது ரொம்ப இதாக போயிடுச்சு. ஆனால் அப்போல்லாம் ஷீட்டு வச்சுலாம் கிடையாது. கிராமப்புறங்களாக இருக்கட்டும் நகரப்புறங்களாக இருக்கட்டும் அழகான முறையில் அப்பப்போ அதை வந்து இந்த மாதிரி ஷீ தனித்தனி இதாக பேலிச்சு அதில் தான் ஸ்டஃபிங் பண்ணி சுடுவாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு தான் இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். ஷீட்டு வச்சு பண்ணுறது எங்கள் வீட்டுக்காருக்கு அறவே பிடிக்காது. அதனால தான் நான் எப்போதுமே இதே மாதிரி தான் செய்வேன். இப்போ அதை நல்லா பெசரி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க ஒரே தடியாக, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எவ்வளோ கெட்டியாக இருக்குமோ அவ்வளோ கெட்டியாக, அதே நேரத்தில் சாஃப்டாக பிசையணும். இதில் வந்து பிசைகிறதுல தான் இதுக்குடைய ஒரு அந்த மாவுடைய பதமே இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சது அல்லது ஒரு மூணு நிமிஷமாவது ஒரு டைமிங் வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி குத்தி குத்தி பிசைங்க. இந்த மாதிரி நல்லா புறங்கையை வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சாலே அந்த மாவுக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும், சாஃப்ட்டை கொடுக்கும். இது கொஞ்ச நேரம் நம்ம வைக்க போகிறோம். வைக்கிற நேரத்தில் இது இன்னும் சாஃப்ட் ஆகிடும். அதனால தான் நம்ம கெட்டியாக பிசையணும், ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது. இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். பிசைய பிசைய அதனுடைய மாவினுடைய தன்மை வந்து மாறும். அதுதான் நமக்கு வந்து சமோசாவுடைய இந்த ஷீட்டை வந்து சூப்பராக்கி கொடுக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு தனியாக வச்சுடுவோம். இதுக்கு நம்ம ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். ஒரு உருளைக்கிழங்கு நான் ஒரு மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். அதையும் கொஞ்சோண்டு கேரட்டையும் பேருக்கு அதையும் எடுத்துக்கிட்டு அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி முதல்ல வேக வச்சுக்க போகிறோம். இதுக்கு ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு சமோசாலேருந்து பதினஞ்சுக்குள்ளே சைஸை பொறுத்து. ஸோ கொஞ்சம் திட்ட திட்டமாக நீங்கள் பண்ணிங்கன்னா, ரொம்ப பெருசாக இல்லாமல் பண்ணிங்கன்னா பன்னெண்டு டு பதினஞ்சுக்குள்ளே வரும் நிச்சயமாக.
அதுக்குள்ள அளவு தான் நான் கொடுத்துருக்குறேன். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. எனக்கு அன்றைக்கி இல்லாததுனால நான் போடலை, இருந்தால் கண்டிப்பாக நான் போட்டிருப்பேன். நல்லா கொஞ்சம் மூழ்கி மேலே வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி அதுலேயே வெந்து முடிச்சிடணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வந்தது சிம்லேயே அப்படியே வேக வச்சுருங்க. அது வேகிறதுக்குள்ளாட்டியே நமக்கு இது தேவையானதெல்லாம் அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் போட்டாலுமே கொஞ்சம் முட்டைகோஸ் சேர்த்தா கொஞ்சம் அந்த சமோசாவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் அந்த சீக்ரெட்டு தான், அந்த கடைகளில் செய்கிற சீக்ரெட்டு தான். இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறதுனால நான் அதுலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் முட்டைக்கோசும் ஒரு கையளவு இருந்தால் போதும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது காரம், அதனால் அதை எடுத்துக்கிறேன் நான். அப்புறம் வெங்காயத்தையும் நம்ம நீல வாக்காக தான் கட் பண்ணணும். இது திட்டமான வெங்காயமாக தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய வெங்காயமாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு நம்பர் கணக்கில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயமாக ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் தான் நிறையா இருக்கணும் எப்போதுமே. அப்போல்லாம் சமோசாலாம் அதுதான், வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்கும். உருளைக்கிழங்கு இந்த பட்டாணிலாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். சின்ன கடைகளில் சா வாங்கி சாப்பிட்ட அந்த சின்ன பிள்ளைங்க நினப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இதை வந்து ரிலே பண்ணிக்க முடியும் அந்த டேஸ்ட்டை. அப்புறம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம அப்படி ப்ரிப்பரேஷன். இதை கட் பண்ணுறதுக்குள்ளாட்டியுமே எனக்கு அந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து நல்ல வேளை கவனித்தேன். அடி பிடிக்கிற ஸ்டேஜு அதுக்குள்ளாட்டி நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தண்ணி கரெக்டாக வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அல்ல ஒன்றரை ஸ்பூன் அளவு கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இதை வந்து நம்ம தாளிக்கணும் வதக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸி ஸ்டஃபிங் செய்கிற முறையும். இப்படி தான் அவங்கெல்லாம் செய்வாங்க, வதக்கிட்டுலாம் செய்ய மாட்டாங்க. ஜஸ்ட்டு எண்ணெய் கூட லேசாக ஊ லேசாக பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஊற்றுறது. எண்ணெய் கூட சில பேர் ஊற்ற மாட்டாங்க. இந்த வெங்காயம் அரிஞ்சது எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே போட்டு ஒரு கிளறி கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு இறக்கணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இது கூட நம்ம கொஞ்சம் மசாலா தூள் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியானது. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துக்கங்க. அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீ அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுட்டு ம இதில் ச மிளகாத்தூள் வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, எங்கள் வீட்டுக்கார் பிடிக்காதுன்னு. உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். மல்லித்தூள் வேணால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல கிளறி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டே நிமிஷம் அவ்வளோதான், அதுக்கு மேலே வைக்காதீங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்டஃபிங்கில் வச்சு பொரிக்கும் போது மறுபடியும் அது உள்ளக்க வதங்கிடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அதோட ஈரப்பதம் எல்லாம் அது உறிஞ்சு வதங்கின அளவுக்கு இருந்தால் போதுமானது.
இதை அப்படியே மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் காட்டுறேன் உனக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அதுவே இவ்வளோ தூரம் நான் ரெண்டு நிமிஷம்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் மறந்துட்டேன், ஒரு நிமிஷம் கூடவே ஆயிடுச்சு. எவ்வளோ வதங்கிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இதுலேயுமே நான் ஒரு சின்னதாக ஒரு பச்சை வெங்காயம் கட் பண்ணி இந்த சூட்டோடவே கிளறி வச்சு மூடிட போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு. ஏன்னா கொஞ்சம் அந்த இது இருந்தால் தான் ஸ்டஃபிங்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே மூடி இறக்கி வச்சிட வேண்டியது தான். ரெண்டே நிமிஷம் தான், அதுக்கு மேலே வச்சிடாதீங்க. உப்பு சரி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மல்லித்தழையை கடைசியாக தூவி எல்லாம் இறக்கிடுங்க, அவ்வளோதான். இந்த சூட்டுலேயே எல்லாமே அது கரெக்டாக வந்துடும். இவ்வளோ தான் ஸ்டஃபிங்கு. இந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சமோசாக்கு செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த அப்போ உள்ள அந்த வண்டி க கடை சமோசா, பொட்டி கடை சமோசாலாம் இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால் அது சாப்பிட்டு பிடிச்சவங்களுக்கு நான் சொன்னது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். சரிங்க, இதை இப்படியே அப்படியே ஆற வச்சுருவோம். அப்புறம் ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நம்ம அந்த பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து ஒட்டுறதுக்கு, இந்த கார்னர்லாம் ஒட்டுறதுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் மைதா ஒரு ஸ்பூனை வந்து தண்ணியில் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு அது ஒட்டுறதுக்காக தடை விடணும். அப்போ தான் எண்ணெயில் பிரியாமல் இருக்கும் இல்லையா சமோசா. அதுக்காக இந்த பேஸ்ட்டை தயார் பண்ணி அதையும் ரெடியாக வச்சுக்குவோம். இப்போது அடுத்து நம்ம ஒவ்வொன்றா நம்ம தேய்க்க போகிறோம். அதுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்பு, நல்ல ஒரு டிப்பும் நானாக தெரிஞ்சுக்கிட்டதும் கூட. மைதா மாவில் செய்கிறத விட அரிசி மாவில் வந்து அதை தேய்க்கும் போது அந்த கிறிஸ்பினஸ், அந்த மைதா மாவில் ஒரு இழுவத்தன்மை இல்லாமல் எண்ணெயில் போட்டு ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமும் அந்த கிறிஸ்பினஸ் வர்றதுக்கு இது ஒரு டிப்பு. இன்னொரு டிப்பும் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் டிப்பு தான். இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அரிசி மாவு போட்டு ஒவ்வொன்றத்தையும் நம்ம வாக்கணும். இப்போது மீ எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு அதை உருண்டைகளாக போட்டுக்குவோம். இப்போ ரெண்டாக பிரித்து ஒரு பகுதியை முதல்ல நான் வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இது பண்ணிக்கிறேன், ரெடி பண்ணிக்கிறேன். நல்லா உருட்டிக்கங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. உருட்டிக்கிட்டு நல்லா அரிசி மாவை தூவி எவ்வளோ தூரம் அதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தூவிக்கங்க. பயப்பட வேண்டாம், ஒன்றும் ஆகாது. அது அது எந்த அளவுக்கு வார்க்கிற வாரத்துக்கு அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த தொடு மாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக மெல்லிசாக வந்து வார்த்துக்கங்க. நம்ம வார்த்து மைதா மாவு வைக்கும்போது வைக்கும் போதே கொஞ்சம் சுருங்கும் இல்லையா, அதனால் பயப்படாமல் நம்ம ஈவனாக மெல்லிசாக வார்த்துக்கங்க. இந்த மாதிரி வார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு வார்த்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது அப்படியே ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வைப்போம். இதுவும் ஒரு சின்ன டிப்பு.
மாவு ஈரப்பதம் இல்லாமல் எந்த அளவுக்கு ட்ரையாக ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கிறிஸ்பி மெயின்டைன் ஆகும் சமோசாவில். அதனால தான் இந்த சின்ன சின்ன டிப்புகளை கூட நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். இது எல்லாமே நம்ம அனுபவத்தில் செஞ்சு பார்த்ததாங்க. இப்படி செஞ்சால் சரி வருமா, அப்படி செஞ்சால் சரி வருமான்னு நானாக செஞ்சு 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 பார்த்து நமக்கு சக்ஸஸ் ஆக வரும்போது தானே ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இது. இப்போது நான் ஒரு அஞ்சாறு பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்போதுமே வச்சு பாருங்கள் எவ்வளோ தூரம் அளவு அதிகமாக நம்ம வந்து சில நேரத்துக்கு கடைகளில் என்னடா கொஞ்சோன்னு வச்சுருக்கிறான் உள்ளக்க நமக்கு பத்தவே மாட்டேதும்போம். ஆனால் அதுவும் ஒரு ட்ரிக்கு தான். வியாபாரம் இதுவும் இருந்தாலும் கூட நிறைய வச்சா நம்ம பிதுங்கிக்கிட்டு வரும். சில நேரத்தில் எண்ணெயில் பிரிஞ்சிடும். இப்போ நான் அதுக்கு தான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நிறையா வச்சுருப்போம். ஆனால் பாருங்கள், ஒரு ஃபோர்ஸபிளாக அதை வந்து க்ளோஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வைக்கும் போது எண்ணெயில் அது பிரிஞ்சுக்கும், கட்டாயமாக பிரிஞ்சுக்கும். என்ன தான் நம்ம பேஸ்ட்டு போட்டாலுமே பிரிஞ்சிக்கும். அதனால தான் இவ்வளோ வந்து நம்ம வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து கொஞ்சமாக தான் வைக்கணும். கொஞ்சம் அந்த கேப்பு இருக்க தான் வேணும். அப்போ தான் சமோசாவில் ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். பொரித்து அது எடுக்கும்போது நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். ஸோ இப்போ நான் இதை கம்மியாக உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி நான் மூணா பக்கமும் இருக்கணும். இந்த பேஸ்ட்டை நல்லா தடவிட்டு இது போல் முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. இப்போ ஈஸியாக இது மடிக்கிறோம் பார்த்தீங்களா? இதில் வந்து கேப்பே இல்லை. நல்லா கார்னர் எல்லாம் அழுத்தி விடுங்க. நல்லா அழுத்தி விட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தான் வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கம்மியாக வைக்கிறேன் பாருங்கள். நீங்கள் நினச்சிருக்கலாம் அந்த ஸ்டஃபிங் பார்த்து இது எப்படா பதினொன்று பன்னெண்டு டு பதினஞ்சு சமோசாவுக்கு வரும்ன்ட்டு. இந்த அளவுக்கு வச்சம்போது நம்ம கண்டிப்பாக பன்னெண்டு டு பதினஞ்சுக்குள்ளே நமக்கு சமோசா வரும். நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க கார்னர்லாம். அப்போ தான் எண்ணெயில் பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேட்டு ஃபுல்லாக நான் பண்ணிவிட்டு எண்ணெயை சூடு பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையாக இருக்கும். எண்ணெயும் ஓரளவு சூடு வரணும், ரொம்ப சூடு வராத அளவுக்கு ஓரளவு சூடு வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா போடுங்க. இது அடுத்த டிப்பு என்னன்னா, எண்ணெயில் பொறுமையாக தான் இதை சுட்டெடுக்கணும். போட்ட உடனே செவர்ற மாதிரி தயவுசெய்து சூடு வச்சுக்காதீங்க. அதுவும் ஒரு டிப்பு. நீங்கள் அந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சமோசாவோட மேல் மாவு ஜவ்வு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பொறுமை எந்த அளவுக்கு எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு ஈடு போட்டிங்கன்னா, ஒரு மூணு நாள் இப்போ நான் போடுறேன்னா இதை நான் சுட்டு பொறுமையாக எடுக்கிறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக போட்டு எடுத்தால் தான் இப்போ இது வந்து பாருங்கள், அவ்வளோ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நேரமாக இருக்கணும். ரொம்பவும் செவக்க விடாமல் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் மெயின்டைன் ஆகும். கார்னாலும் ஜவ்வு மாதிரி மேல் மாவு வராது. நீங்கள் இதுக்காக நீங்கள் வந்து அந்த ஷீட்டு வாங்கணுன்னா அவசியமே கிடையாது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிஜமாக இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஷீட் சமோசா பிடிக்கவே பிடிக்காது. அது மாதிரி எடுத்துகிட்டு இதையும் பொறுமையாக அப்படியே போட்டுட்டு, கொஞ்சம் பொறுமை வேணும் தான், பட் அந்த பொறுமைக்கான ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். செம கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும், கடிக்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். பொறுமையாக சுட்டெடுக்கிறதுனால அந்த லப்பர் தன்மையே இருக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடிக்கும்போது சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்லேயே பொட்டி கடை இல்லை இந்த சின்ன கடை சமோசா மாதிரி செஞ்சு பாருங்களேன். ஒரு தடவையாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கூட கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.